அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். உடல் சூடு தனிய, இந்த உடம்பு சூடு சொல்கிறோம் இல்லைங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு அப்படியே அனல் மாதிரி கொதிக்குது அப்படிம்பாங்க. உடம்பு வந்து அடுப்பில் இருக்கிற மாதிரி அவ்வளவு வந்து தக தக தகன்னு கொதிச்சிட்டு இருக்குது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? உடல் சூடு தனிய என்ன செய்ய வேண்டும்? இயற்கையான வழிகளில் இந்த உடல் சூட்டை எப்படி நாம் தணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம உடம்பு சூட்டை பொறுத்த வரைக்கும் உள் சூடு வெளி சூடு அப்படின்னு இரண்டு இருக்குங்க. உண்மையாலுமே நம்முடைய தோல் இருக்கு இல்லையா, இங்கே நம்ம கைகளில் கால் பகுதி இங்கெல்லாம் தொட்டு பார்த்தா இருக்கிற சூடு இருக்கும் இல்லையா? இந்த சூடு என்பது ஒரு வகையான சூடு. இது வெளிப்பக்கமாக இருக்கக்கூடிய சூடு. இதே உடம்புக்கு உள்ளே இருக்கு இல்லைங்களா? உள்ளேனா இந்த கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், நம்முடைய வாய்ப்பகுதி ஒன்றும் இல்லை, நம்முடைய தெர்மாமீட்டரெல்லாம் கூட வச்சு பரிசோதிக்கிறாங்க இல்லையா? எங்கே வைக்கிறாங்க? தோல் மேலேயே வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை, பார்த்துருக்கீங்க இல்லையா? வாய்க்குள்ளே தானே வைக்கிறாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பநிலை என்பது அது வேறாக இருக்கிறது. வெளியில் இருக்கக்கூடிய வெப்பநிலைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இது ஒரு டெம்பரேச்சர் காமிக்கும், அது ஒரு டெம்பரேச்சர் காமிக்கும் இல்லையா? அப்போது இந்த உடல் சூடு என்பது அதிகரிச்சிருச்சுன்னா இதை சமநிலை செய்வது எப்படி? பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை சொல்லுவோங்க, வாரம் ஒரு நாள் வந்து நல் எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்த்து உடம்பெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருது. அதுலேயும் நல்லெண்ணெயில் வந்து ஆண்கள் வந்து புதன் சனி அண்ட் பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி இந்த கிழமைகளில் எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். ரெண்டு நாள் ஏதோ ஒரு நாள் அவசியம் எண்ணெய் குளியல் செய்து கொள்ள வேண்டும் என்று நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? சரி, இப்போ இது இல்லாமல் இந்த சூடு இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா சிலர்லாம் கடின வேலை செய்வாங்க, வெயிலில் வேலை செய்கிறவங்களாம் இருப்பாங்க. ஏதோ ஒன்று இந்த டீ மாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அந்த சமையல் மாஸ்டர்கள்லாம் இருக்கிறாங்க. அடுப்பு பக்கத்துலேயே அந்த அடுப்படியிலேயே வேலை செய்து கொண்டிருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எந்நேரம் வெப்பம், உடம்பு ஒரு பக்கம் சூடுனா அவங்களுடைய வேலை வந்து இன்னும் அதிகமாக சூட்டை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? உடல் சூடு ஒன்றும் இல்லைங்க, உட்காந்தே வேலை செய்கிறாங்க இல்லையா? இந்த ஏசி ரூமில் உட்காந்து சீட் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு கூட ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது. எப்படிங்க வரலாம்? லாஜிக்காக பார்த்தா ஃபைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு அதிகமாக ஹீட் ஆகி ரொம்ப தொந்தரவு பண்ணால் தானே வரணும். ஏசிலேயே இருக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படிங்க ஹீட் ஆகிருக்குன்னு நம்ம மேலோட்டமாக பார்த்தா அப்படித்தானே தோணுது. உண்மை என்னென்னு கேட்டிங்கன்னா யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா உள் வெப்பநிலை என்பது வேறு, வெளி வெப்பநிலை வச்சுட்டு நம்மளாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடாது சரிங்களா? இப்போ வெளி வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், எண்ணெய் குளியலெல்லாம் எடுத்துக்கிறீங்க, தினசரி குளிக்கிறீங்க, குளிர்ந்த நீரில் குளிக்கிறீங்க. இதுலேயே வந்து வெளி வெப்பநிலை என்பது மட்டுப்படுத்திக்கலாம். சாதாரணமாக அதிகமான வெப்பநிலை இருந்தால் சாதாரணமாக மாறிடும். ஆனால் உள் வெப்பநிலைக்கு நாம் என்ன அப்படி செய்துட்ருக்குறோன்னு கேட்டிங்கன்னா, உள் வெப்பநிலைக்கு என்று நம்ம பிரத்யேகமாக நாம் இது வரைக்கும் எதுவும் செய்யாதவங்களாக இருந்தீங்கன்னா இனிமேல் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். ரொம்ப எளிமையான வழிமுறைங்க. உள்ளே இருக்கக்கூடிய வெப்பநிலை கூடிருச்சு அப்படின்னா அது எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது? எனக்கு உள்ள உறுப்புகள்லாம் ரொம்ப சூடாக தான் இருக்குது. நான் ஏன்னா எல்லாருமே மேலோட்டமாக மேல் தோலை தொட்டு பார்த்து தான் உடல் சூட்டையே வந்து கணக்கில் வச்சுக்கிறாங்களே தவிர உள் வெப்பநிலைன்னா தெரியாது. அது எப்படின்னு புரிஞ்சுக்கிறதும் இல்லை. நாம் எப்படி புரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, எப்போது பார்த்தாலும் சிறுநீர் வந்து அடர் மஞ்சள் நிறமாகவே போயிட்டுருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த தண்ணீர் வந்து நீர் சமநிலை என்பது பாதிக்கப்பட்டிருக்கு உங்க உடம்புல. உடலோட வெப்பநிலை கூடிட்டே இருக்குது. நீங்கள் என்ன தான் தண்ணி குடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரோட அளவு குறைஞ்சே போயிட்டுருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இல்லை சிறுநீர் அடர்த்தியான மஞ்சளையே போகுது. அந்த வெப்பம் உள்ள அந்தளவுக்கு தகித்து கொண்டே இருக்கிறது. அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் பாருங்கள், குறிப்பாக மசாலா உணவுகளாக இருக்குது இல்லைங்களா? இந்த மசாலா உணவுகள், இந்த காரமாக இருக்கிறது, ஸ்பைசியாக சாப்பிட்றது எல்லாமே வெப்பநிலையை உயர்த்தக்கூடியவை, உள் வெப்பநிலையை உயர்த்தக்கூடியவை. இப்போ நிறைய காரமாக சாப்பிட்டாலும் உள் வெப்பநிலை கூடிரும், மசாலா ஐட்டம் சாப்பிட்டா கூடிரும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தான் தீர்வு? அப்போ சிறுநீர் வந்து பாருங்கள், அடர் மஞ்சள் போச்சுன்னா அது ஒரு காரணம் சொன்னோமே. சிலருக்கு சிறுநீர் கடுப்பு, நீர் கடுப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஜூடு பிடிச்சிருச்சுனாலும் சொல்கிறாங்க இல்லையா? தண்ணீருடைய அளவு குறைஞ்சி போச்சுன்னா உள் வெப்பநிலை ரொம்ப கூடிரும். அதனுடைய உச்சக்கட்டம் தான் இந்த ஜூடு பிடிக்கிறது. இது அடிக்கடி யாருக்கு ஜூடு பிடிக்குதோ அவங்களுக்கெல்லாம் உள் வெப்பநிலை கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் கண்கள் வந்து எப்போ பார்த்தாலும் செவந்து கோவை பழமாட்டையே. சார் சில பேர்த்துக்கெல்லாம் கண் எப்போ சிவப்பாகவே இருக்கும்னா அதுக்கு வந்து வேறு காரணம், வேறு வேறு பழக்கங்கள் இருக்கிறாங்க, அதனால் செவந்துருக்குதுன்னா அது வேறு. இயல்பாகவே உடல் உஷ்ணம் கூடிச்சுன்னா அது கண்ணில் தெரிஞ்சிக்க முடியுங்க. கண்ணெல்லாம் அப்படி கோவப்பழம் மாதிரி சிவப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. உள் உறுப்புகள்லாம் குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா அதே வெள்ளை நிறத்துக்கு மறுபடியும் திரும்பிடும். சரிங்களா? அப்போ என்ன செய்யலாம்? மிக சிறந்த தீர்வாக இரண்டை சொல்லாமுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, கம்பு இருக்குது இல்லைங்களா? கம்பு, கம்பங்கூழ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் ஆங்காங்கே இந்த ரோட்டோர கடைகளெல்லாம் கம்பங்கூழ் வச்சுருப்பாங்க இல்லையா? அதை நாமளே தயார் செய்துக்கலாம். முந்தைய நாள் இரவே வந்து பார்த்திங்கன்னா கம்பம் சோறு வந்து கம்பு கம்பில் வந்து சோறு போல் செய்து அதில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா காலையில் அதில் மோர் விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, உள் அவயங்களுக்கெல்லாம் அவ்வளோ குளிர்ச்சி தரக்கூடியது. நீங்கள் இது ஒரு நாளைக்கு இரண்டு வேளை மூன்று வேளை கூட எடுத்துக்கலாம். மற்ற உணவுகள்லாம் கட் பண்ணிவிட்டு. என்னை கேட்டால் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது சமைத்த உணவுகளிலிருந்து விடுதலையாகி பழங்களுக்கு மாறிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சமைத்த உணவு மேலும் உஷ்ணத்தை தான் கொடுக்கும். ஏன்னா அதில் க புளி, காரம், உப்பு எல்லாமே தான் இருக்குது. மசாலா பொடிகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போது இயற்கை உணவுகளுக்கு மாறிட்டீங்க அப்படின்னா இந்த உஷ்ணத்தை குறைச்சிடலாம். கம்பங்கூழ் அப்படிங்கிற ஒரு சிறந்த தீர்வுங்க. அதற்கப்புறம் இரவு மீதமான உணவு இருக்கும் இல்லையா, அரிசி சாதத்தில் செய்திருக்கக்கூடிய உணவு. நான் சொல்கிற இட்லி தோசை இல்லை, அரிசி சாதத்தில். இப்போ சாதம் வடி சாப்பிட்ருந்தோம் நைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதற்காக நீங்கள் தனியாக கூட கொஞ்சம் கூடுதலாக செய்து வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாங்க. காலையில் அந்த நீராகாரத்துக்கு தண்ணீர் விட்டு மோர் கலந்து சாப்பிட்லாம். தயிர் இல்லை, மோர் கலந்து சின்ன வெங்காயத்தோடையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் குளிர்ச்சி தரக்கூடியது. யாருங்க இந்த பழைய சாதத்தோடு சின்ன வெங்காயம் என்பது உலகத்திலேயே மிகச்சிறந்த உணவாகவும் வந்து பார்த்திங்கன்னா நீராகாரத்தை தான் குறிப்பிடுறாங்க. பழைய சோறுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ரைஸ் பிரியாணினெல்லாம் அதுக்கு இன்னொரு பேர் கூட வச்சுருக்கிறாங்க. அப்போது இது மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உடல் வந்து பாருங்கள் சூடு தணிஞ்சிரும், நார்மலுக்கு வந்துடலாம். வெளியில் என்ன சொல்லியிருக்கிறோம், எண்ணெய் குளியல் இது மாதிரியெல்லாம் ஒரு வழிமுறை இருக்க மாதிரி உள் சூட்டை தணிப்பதற்கு உணவு முறைகளில் நீங்கள் கம்பு, பழைய சாதம் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உள் சூடும் சமநிலைக்கு வந்துவிடும். சரிங்களா? இதை பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.